ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா மதுரைக்கு ak ahamed கடைக்கு தான் வந்திருக்கோம். ak ahamed ஏற்கனவே டிஸ்கவுண்ட் கலெக்ஷன் நிறையா போயிட்டுருக்கு. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கலெக்ஷனில் உங்களுக்கு சாஃப்ட் சில்க்கு, உங்களுக்கு ஆர்ட் சில்க்கு, அபர்ணா பட்டு எல்லாமே இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். எல்லாமே ரேட் கம்மியில் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி இந்த சாஃப்ட் சில்க் பார்க்குறோம் பார்த்தீங்களா, இதெல்லாம் நல்லா புது டிசைனில் வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி நம்ம சாஃப்ட் சில்க்லாம் பார்த்துருப்போம். இந்த டிசைன் எல்லாமே பார்த்தீங்கன்னா புது டிசைன் நிறைய கலெக்ஷன் வந்திருக்கு. அந்த டிசைன் அவ்வளோ அழகாக இருந்தது, இது வரைக்கும் பார்த்துருக்கவே மாட்டீங்க. நல்ல ஒரு பிங்க்கு வித்து உங்களுக்கு லைட்டு சாண்டல் கலரில் முந்தி டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே காப்பர் ஜரி ஒர்க்கு. இதில் பார்ட்ரு உள்ள சேரியும் இருக்குது, பார்ட்ரு இல்லாத சாஃப்ட் சில்க் கலெக்ஷனும் நிறையா இருக்குது. இந்த கிரே கலரில் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் உங்களுக்கு முந்தி டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க. செக்குடு பேட்டர்னில் உங்களுக்கு ஜரி ஒர்க் அழகாக இருக்குது. டிசைன் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அதே லைட் க்ரீன் வித்து உங்களுக்கு நல்ல ஒரு ஆனியன் பிங்க் மாதிரி லைட் கலரில் அழகாக கொடுத்துருக்காங்க. போச்சம்பள்ளி டிசைனில் இந்த பார்டர் கொடுத்துருக்காங்க. 1266 இந்த சேரீ ரேட்டு. இந்த சேரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு போச்சம்பள்ளி டிசைனில் சாஃப்ட் சில்க் சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் புதுசாக வந்த கலெக்ஷனு. இதே டிசைனில் கலரில் வேறு வேறு கலர் நிறையா வச்சுருக்காங்க. இது பாருங்கள், நல்ல ஒரு க்ரீன் பாசி பச்சையில் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில், இந்த ப்ளூ கலரில் பார்த்தீங்கன்னா நல்லா லாங் பார்டராக கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளூ பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த டிசைன் நல்லா அழகாக இருக்குது பாருங்களேன். நல்ல ஒரு பர்பிள் வித்து கிரே கலரில் முந்திரி டிசைன் கொடுத்துருக்காங்க. 1265. உங்களுக்கு சேரீயோட பாட்டம் வந்து லைட் கலரில் கொடுத்து முந்தி டார்க் கலரில் கொடுத்துருந்தா அது ஒரு நல்லா அழகாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா டார்க் கலரில் சேரீயோட பாட்டம் கொடுத்து உங்களுக்கு லைட் கலரில் முந்திரி டிசைன் கொடுக்கும்போது இதுவும் நல்லா பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு 1039. இந்த சாஃப்ட் சில்கில் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருப்பாருங்க. நல்லா ஒரு ப்ரௌன் கலரில் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் இந்த சேரீ பாட்டம் ஃபுல்லாகவே உங்களுக்கு அழகாக கொடுத்துருக்காங்க. இது வந்து முந்தி டிசைனு 1276 இந்த சேரீ ஒரு ரேட்டு.
இது orange with purple colour long பார்டராக கொடுத்துருக்காங்க. அதில் இந்த க்ரீன் வித்து உங்களுக்கு லைட்டு பர்பிள் மாதிரி அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு 1626. இந்த செக்ஷனில் ஃபுல்லாகவே உங்களுக்கு சாஃப்ட் சில்க் கலெக்ஷன் தான் இருக்குது. பழைய மாடலும் இருக்குது, புது மாடலும் இருக்குது. இந்த செக்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆர்ட் சில்க்கு அபர்ணா பட்டு ரெண்டுமே கலந்து வச்சுருக்காங்க. நல்லா அழகாக இருக்குது. ஃபேன்சி பட்டும் இருக்குது. இந்த பர்பிள் கலர் சேரீ ரேட் வந்து பார்த்திங்கன்னா 2694. டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு 1694 ரேட்டில் போட்டிருக்காங்க. சேரீ நல்லா வெயிட்டாக இருக்குது. நல்ல ஒரு வாடாமல்லி பிங்க்கு வித்து உங்களுக்கு ப்ளூ கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. 1491. ஸ்டோன் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க இந்த சேரீயில். இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு 1604. முந்தியும் ப்ளவுஸும் உங்களுக்கு ஒரே கலரில் வந்துடும். இந்த பிங்க் கலர் சேரீ ரேட்டு 1634. இதில் வந்து நல்ல ஒரு சீ க்ரீனில் முந்தியும் ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு 1555. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு 1501. இந்த க்ரீன் வித்து மெரூன் கலரில் பார்டர் டிசைன் அழகாக இருப்பாருங்க. சேரீ ஃபுல்லாகவே காப்பர் ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. 1528.
இந்த க்ரீன் கலர் saree rate 1047. இதில் உங்களுக்கு நல்ல ஒரு ரெட் கலரில் முந்தைய ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே டிஷ்யூ சில்க்கு. டிஷ்யூ சில்க்லேயே உங்களுக்கு பார்டர் வந்து ப்ளவுஸும் பார்டரும் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்லேயே வந்துடுது. நல்ல ஒரு க்ரீன் கலர் 1067 இந்த சேரீ ரேட்டு. இந்த ரெட் கலர் சேரீ ரேட்டு 1475. இந்த லைனில் உள்ள சில்க் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஷ்யூ சில்க்கு. யூனிஃபார்ம் சேரீ மாதிரி உங்களுக்கு செட் செட்டாக வேறு வச்சுருக்காங்க. நல்ல ஒரு சாண்டல் கலரில் க்ரீன் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. 1475. இந்த க்ரீன் கலர் சேரீ வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கவுண்ட் போக 975 போட்டிருக்காங்க. இது எல்லாமே டிஷ்யூ பட்டு. இந்த லைட் ப்ளூவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு காப்பர் ஜீரோ அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு 977. இந்த எல்லோ கலர் சேரீ ரேட்டு 1047. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு 859 டிஸ்கவுண்ட் போக நல்லா லாங் பார்டராக கொடுத்துருக்காங்க. இந்த எல்லோ கலர் சேரீ ரேட்டு 1155. நான் அடுத்தடுத்த சாரீஸ் கலெக்ஷன்லாம் நிறையா வரப்போது மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.